அனைவருக்கும் வணக்கம். கல்யாண பாக்கியம் உங்களுக்கு அமையவே இல்லையா? அதே போல் திருமணம் ஆகி கூட குழந்தை பாக்கியம் இன்னும் கிடைக்கலையா? உத்தியோகத்தில் உங்களுக்கு வேண்டிய ஒரு நினைத்தது நடக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பள்ளி விழக்கூடிய உபாதைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. தேவர்கள் பெருமானை அரச மர வடிவில் வழிபட்டது இந்த இடம்தான். சேரமானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தாண்டவ தரிசனம் தந்தது இந்த இடம்தான். ஔவையார் ஒரு வளர்ப்பு பெண்ணுக்கு திருமணம் செய்து வித்தது போன்ற பெருமைகளை உடைய மிக பெரும் ஒரு பழமை வாய்ந்த தலம் தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, மேலும் இந்த கோவிலுக்கு என்னெல்லாம் பெருமை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முக்கியமாக முனிவர் கிளியாக மாறி சிவலிங்கத்தை வழிபாடு செய்த தலம் நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தலம் 500லிருந்து 1000 வருடங்களுக்கு முன்பு தோன்றிய ஒரு பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் நம்ம தமிழகத்தில் தான் இருக்குது. இங்கே போகிறதால இன்னும் என்னெல்லாம் நமக்கு நினைத்தது நடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய லிங்கமானது ஒரு பக்கம் சாய்வாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? அதே போல் இங்கே இருக்கக்கூடிய லிங்கத்தில் ஒரு வெட்டு தழும்பு இருக்குமா, அது பல நூறு வருடங்களாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிற ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கும்போது இந்த கோவிலுக்கு நானும் போயிருக்கேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. நீங்கள் இந்த ஊரில் தான் இருக்கேன், எனக்கு இது பற்றின ஒரு தகவல் தெரியல, இந்த வீடியோவை பார்த்து தான் நான் இப்போது இந்த கோவில் பற்றிய பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய, திருச்சிற்றம்பலம், சிவ சிவ இந்த வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, குழப்பம், கடன் பிரச்சனை, என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே நல்லதாக இப்போ நடக்கலை அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதற்கெல்லாம் என்ன பரிகாரம், அதெல்லாம் நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் தெரியணும் அப்படிங்கிற எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதுங்க. ஏன் அப்படின்னா இது ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழமை வாய்ந்த கோவில்களில் எப்போதுமே மிக பெரும் ஒரு தல புராண வரலாறு இருக்கும். அதில் குறிப்பாக நம்ம பிரமிக்கக்கூடிய வகையில் இங்கு உண்மையான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் 500லிருந்து 1000 வருடங்கள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக 13ஆம் நூற்றாண்டில் மாமன்னனான சுந்தர பாண்டியரால் கட்டப்பட்ட கோவில் தான் சுகவனேஸ்வரர் கோவில். அதாவது சேலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சுகவனேஸ்வரர் கோவிலை பற்றி தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதாவது இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால் திருப்புகழில் இந்த தலத்து முருகனை பாடியிருக்காரு. இந்த தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதிரி மர தல விருட்சமாக இந்த இடத்துல இருக்குது. சுகபிரம்ம மகரிஷி இந்த தல இறைவனை வழிபாடு செய்து தவம் செய்த திருத்தலங்க. இந்த சிவனுடைய ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளி கொஞ்சக்கூடிய வனமாக இருந்ததாகவும் கிளிமுக சுகமுனி தவம் ஏற்றி வழிபாடு செய்த இடம் இங்க இருக்கக்கூடிய இறைவன் சுகவனேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலுடைய தல வரலாறு ரொம்பவே வித்தியாசமானதுங்க. அதாவது பிரம்மதேவன் தன்னுடைய படைப்பில் ஒவ்வொன்றும் எப்படி வித்தியாசமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை சொன்னாராம். இதை கேட்ட சுகர் முனிவர் சரஸ்வதி கிட்ட போய் இதை சொல்லிட்டாரு. இதனால கோபம் கொண்ட பிரம்மன் சுகர் முனிவரை கிளியாக மாற சாபம் கொடுத்துட்டு ரொம்பவே கோபத்துல சாபம் கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு பாபநாச பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த sugavaneswarar kovil, இந்த பகுதியில் சுயம்பு மூர்த்தியாக சிவபெருமான் இருப்பார். அவரை போய் வழிபட்டுட்டு வந்த அப்படின்னா உன்னுடைய சாபம் நீங்கும் அப்படின்னு சொன்னாராம். அதே போல எண்ணற்ற கிளிகளோடு தானும் ஒரு கிளி வடிவமாக சுகர் முனிவர் சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்திருக்காரு. அப்போ அந்த வேளையில வேடன் ஒருவன் கிளிகளை விரட்டி அடிக்க வராரு. அவை புற்றின் மீது பதுங்கி இருக்கிறத பார்க்கறாரு. இதனால கோபம் கொண்ட வேடன் புற்றை வெட்டுறாரு. அதாவது கிளிகள் எல்லாமே அங்க இருந்து பறந்து போகுது. அப்போ ராசக்கிளி அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த சுகர் முனிவர் மட்டும் சுயம்புமூர்த்தியின் மீது அவர் முடி மீது சிறக்க விரித்து காத்து உட்கார்ந்துக்கிட்டாரு. வேடன் கிளியை விட்டு ரத்தம் பீறிட்டு இருக்கு. கிளி இறக்க சுயம்புவினுடைய தலையில இருந்து ரத்தம் பீறிட அப்போதான் வேடனுக்கு இறைவனை புரிந்தது. அதாவது நாம செஞ்சது தவறு அப்படின்னு புரிய தன்னுடைய வாளால தன்னைத்தானே வேடன் வெட்டி மாய்த்து கொண்டாராம். அதே போல சிவனடி சேர்ந்ததால கிளி உருவம் மறைய சுகமுனிவரும் பெருமானே உன்னுடைய திருப்பெயர் சுகவனேஸ்வரராக இருந்து இந்த தலம் அருள வேண்டும் அப்படின்னும் கேட்டுக்கிட்டாராம். அப்படியே இறைவனும் அருளியதாக வரலாறு சொல்லுது. அதாவது அந்த முனிவர் கிளியாக மாறி இறைவனை வழிபாடு செய்யும் போது நடந்த இந்த தாக்குதலால இறந்து போறாரு. பிறகு அவரும் சுய உருவம் பெற்று மீண்டும் வராரு. இப்படி நடக்கும்போது அந்த லிங்கத்தின் மீது ஒரு வெட்டு விழுந்திருக்குங்க. அந்த வெட்டு கூட இன்னைக்கும் பார்க்க முடியும் அப்படின்னும் அந்த சிவலிங்கம் தலை சாய்த்தவாறு இருக்கிறத இன்னைக்கும் நாம் அந்த கோவிலில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மூலலிங்கம் ஒரு பக்கமாக சாய்வாக இருக்குமா.
முடியில வேடனால வெட்டப்பட்ட தழும்பு இருக்கிறத இன்னைக்கும் பார்க்க முடியுமா? ஆவுடையார் பிற்பக்கமாக பார்க்கும்போது ரெண்டு பிளவாகவும் விஷயு வாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோமசுந்தரம் ஒரே பீடமாக சேர்க்கப்பட்டிருக்கிறதையும் இது மற்ற சிவத்தலங்களில் எங்கேயுமே காண முடியாத ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டுமா இந்த தலத்துக்கு பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களில் ராகு செவ்வாய் இருவரும் இந்த தலத்தில் இடம் மாறி இருப்பாங்க. இந்த கிரகங்களை வழிபடுறதால நல்ல வரனும் உத்தியோகமும் கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் திருமணமாகாமல் யாராவது வெகு நாட்களாக காத்திருக்காங்க, வரன் அமையவே இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இந்த சேலத்தில் இருக்கக்கூடிய சுகவனேஸ்வரர் கோவிலுக்கு போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக திருமண பாக்கியம் கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நவகிரக சக்தி மேல் தளத்தில் பள்ளி உடும்பு உருவங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். பள்ளி விழக்கூடிய உபாதைகள் நிவர்த்தி பெறக்கூடிய சுகம் பெறலாம் இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லலாம். இங்கு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வேஷ்டி சேலை வாங்கி படைக்கிறதோ, மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம் இவையெல்லாம் செய்யறதும் வழக்கமாக இருந்துட்டு வருது. இங்கே பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விகட சக்கர விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விகட சக்கர விநாயகருக்கு அதாவது மாலை, தேங்காய், பழம், கடலை, சர்க்கரை இவையெல்லாம் வைத்து அர்ச்சனை செய்து வந்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலரிஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபாதைகள் எல்லாம் நீங்குமா. கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், உத்தியோக பாக்கியம் வேண்டவங்க இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டாங்க அப்படின்னா, பள்ளி விழக்கூடிய உபாதைகள் விலக இந்த தலத்துக்கு வழிபட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சாபம் பெற்ற சுகமுனிவர் கிளி உருவம் கொண்டு இறைவனை வழிபட்ட தலம் அப்படிங்கிறது அழகிய கிளி முகம் கொண்ட சுகமுனிவருடைய மூலவர் உற்சவ மூர்த்தியும் இங்கே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதனாலேயே சுகவனம் என்றும் sugavaneswarar என்றும் அழைக்கப்படுறாரு. அருணகிரிநாதர் திருப்புகழ்ல இந்த தலத்து முருகனை பாடி இருக்கிறது எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா? தேவர்கள் பெருமான அரச மர வடிவில் வந்து வழிபட்டதும், அதே போல சேரமானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தாண்டவ தரிசனம் தந்ததும், ஔவையார் ஒரு வளர்ப்பு பெண்ணுக்கு திருமணம் செய்து வித்தது போன்ற பெருமைகளை உடைய தலம் இந்த தலம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு sugavaneswarar kovil salem மாவட்டம். மேலும் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் இந்த கோவில் திறந்திருக்கும். மூலலிங்கம் ஒரு பக்கமாக சாய்வாக இருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். இவையெல்லாம் நீங்கள் இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கவனிச்சு பாருங்க, கண்டிப்பாக இது மாதிரி இருக்கும். அதே போல் வைகாசி பெரு திருவிழா இங்கு 10 நாட்கள் ரொம்ப விமர்சையாக நடக்குங்க. கார்த்திகை தீப திருவிழா, சித்திரை திருவிழா ஆகியவையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இங்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல பெருமைகளை நாம் இந்த கோவிலை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க.
இங்கு இருக்கக்கூடிய இந்த தலத்தில் நாம் போய் ஒரு முறை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலினுடைய மேற்கு பிரகாரத்தில் இரட்டை விநாயகர் சன்னதியில் பின்னால் சாஸ்தா யானை பீடத்தின் மேலே ஒரு காலை மடித்தும் ஒரு காலை தொங்க விட்டும் அமர்ந்த கோலத்தில் அருள் செய்கிறாரு. இவரை வணங்குறதால வாதம் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாமே நீங்கும். இவருக்கு செய்யப்பட்ட இந்த பாலாபிஷேக தீர்த்தம் நரம்பு தொடர்புடைய பிரச்சனைகளுக்கு அருமருந்து. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வேஷ்டி சேலை வாங்கி படைக்கிறதோ, மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம் இவை எல்லாமே மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னா ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு போகலாங்க. அது ரொம்ப உடனேயே சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இங்கு இறைவன் இறைவி சன்னதி இடையில அமண்டுக அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்த்தம் எனும் கிணறு ஒன்று இருக்குது. இதில் தவளைகள் வசிப்பது இல்லை என்பதால் இந்த பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானை கிளி முகம் கொண்ட சுகமுனிவர் வழிபட்டு இங்கு வந்ததால் இந்த அதாவது சுகவனேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு திருநாமம் வந்ததாகவும் ஒரு பெயர் இருக்கிறத பார்த்தோம். இப்படி இந்த கோவில் பற்றி நிறைய தகவல்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. குறிப்பாக நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கோவில் மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகம் எங்கும் இந்த மாதிரி பெயர் சொல்லக்கூடிய மிக மிக ஒரு பழமையான கோவில்களும் நம்ம தமிழகத்துக்கே இருக்கக்கூடிய வரலாற்றை சொல்லக்கூடிய ஆச்சரியமான கோவில்களும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த கோவிலுக்கு போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. மேலும் இந்த வீடியோவை பார்த்து தான் நான் இந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த கோவிலுடைய கதைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு டைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.